இங்க யாரும் மற்றவரும் யாரும் யாரொருவர் எவர் ஒருவரும் மற்றவரும் ஒன்னா அப்படின்னா இல்லை. வழக்கறிஞர் அப்படிங்கிறதுக்காக எல்லா வழக்கறிஞரும் ஒண்ணு அல்ல, மருத்துவர் என்பதற்காக எல்லா மருத்துவரும் இங்க ஒண்ணு அல்ல. சமூகத்துல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பார்வை இருக்கு இங்க. அத மாதிரி ஒவ்வொரு பணியும் அந்த பணி மட்டுமல்ல, அந்த பணிக்கு ஒரு அங்கீகாரமும் ஒரு அடையாளமும் இருக்கு. எல்லா பணியும் ஒன்னா அப்படின்னா ஒண்ணு கிடையாது. இங்க அப்படி இல்லை. மனிதர்கள் தங்களுடைய வாழ்வுக்காக நாமெல்லாம் கூடி பல வேலைகளை உருவாக்கிக்கிட்டோம். விவசாயம் என்பது இயற்கையானது, காவல் என்பது தேவையானது, இப்படி வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி மருத்துவம் என்பது அத்தியாவசியமானது, தீயணைப்புத்துறை என்பது ஒரு அத்தியாவசியமானது. ஆனா இங்கு ஒவ்வொரு வேலைக்கும் அதே மரியாதை கொடுக்கப்படுதா அப்படின்னா இல்ல. துப்புரவு பணியாளர்கள் எடுத்துக்கோமே, நாம பொது சமூகத்துல இருக்கிற பெரும்பாலானோர் சுத்தமா இருக்கிறத அசுத்தமாக்குற வேலையா செஞ்சிருக்கோம். ஆனா நமக்கு சமூகத்துல அங்கீகாரம் இருக்கு. ஆனா பெரும்பாலான மக்களால் அசுத்தமாக்கப்படுறத துப்புரவு பணியாளர்கள் தங்களுடைய உயிரையும் உடலையும் குடும்பத்தையும் வச்சு முதலீடா போட்டு பணையம் வச்சு எல்லா பகுதியும் சுத்தமாக்குறாங்க. தீபாவளி மாதிரி பொங்கல் மாதிரி தெரு விழாக்களங்கள்ல திருவிழாக்கள் காலத்துல பார்த்தோம்னா நம்ம தெரு எப்படி இருக்கு, 2 நாள் விடுமுறை எடுத்துட்டா அவ்வளவு சிக்கலுக்குள்ளாகுது. அப்ப இங்க சுத்தத்தை அசுத்தமாக்குறவங்களுக்கு மரியாதை இருக்கிற மாதிரி தலைகீழா அசுத்தத்தை சுத்தமாக்குறவங்களுக்கு அது இல்லை. அந்த தொழில் மீதே ஒரு இழிவான பார்வை, ஒரு கேவலமான பார்வை அப்படியெல்லாம் இருக்கிற சூழல்ல இங்க எந்த தொழிலும் இன்னொரு தொழிலோட சமமானது அல்ல. அதே கண்ணோட்டத்தோட தான் எஸ்டேட்ல இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய தேயிலை தோட்ட தொழிலாளர்களும் அரசு நிறுவனங்களாக இருக்கக்கூடிய எஸ்டேட்ல இருக்கக்கூடிய நிறுவனங்களுடைய அதிகாரிகளும் ஒன்னா, அதே மாதிரி கம்பெனியில வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகளும் ஒன்னா அப்படின்னா நிச்சயமா இல்லை. ஏன் இல்லை அப்படின்னு எல்லாரும் தொழிலாளர் தானே, அப்படி இல்லை. இப்போ இதே இது எஸ்டேட் மக்கள்ல யாரும் பழங்குடியினர் அல்ல, ட்ரைப் மக்கள் யாரும் அல்ல. ஒருவேளை இப்ப எஸ்டேட் மக்கள் எல்லாரும் இப்ப காணிக்கார் மலையிலிருந்து கீழே இறங்குனா காணிக்காரர்னு ஒரு பழங்குடியினர் இருக்காங்க காரையார் பகுதியில. அந்த காணி குடியிருப்பை சேர்ந்த காணி மக்கள் பழங்குடியினராக எஸ்டேட் தொழிலாளர்கள் இருந்திருந்தா சட்டம் 2005 சட்டம் ரொம்ப தெளிவா வன பாதுகாவலர் சட்டம் என்ன சொல்லிருது, ஃபாரஸ்ட் டொல்லர்ஸ் நம்ம சொல்லக்கூடிய அந்த சட்டம் என்ன சொல்லுது, பழங்குடியினர் மற்றும் அந்த ட்ரைப்ஸ் அண்ட் ஃபாரஸ்ட் டொல்லர்ஸ் சொல்லக்கூடிய அந்த சட்டம் என்ன சொல்றது ரொம்ப தெளிவா, 3 தலைமுறைக்கு அதற்கு கூடுதலாக வனத்தை சார்ந்து இருந்தால் அவர்களுக்கு அந்த நிலம் கொடுக்கப்படணும், குறிப்பிட்ட அளவுக்கு நிலம் கொடுக்கப்படணும் அப்படின்னு சட்டமே சொல்லுது. ஒரு தலைமுறை என்பது அதே சட்டம் என்ன வரையறுக்குன்னா 25 ஆண்டு. அதே இதை ஒப்பிட்டோம்னா இன்னைக்கு எஸ்டேட்ல இருக்கக்கூடிய, இப்ப நான் 4வது தலைமுறை, இந்த 100வது ஆண்டு இருக்கும்போது இந்த நூற்றாண்டுல வரும்போது ஏறக்குறைய என்னவா இருக்குதுன்னா, இன்னைக்கு எஸ்டேட்ல வேலை பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் 700 குடும்பத்திற்கும் அந்த சட்டம் பொருந்தும். ஆனா பழங்குடியினராக இருக்க போய் பழங்குடியினராக எஸ்டேட் மக்கள் யாரும் இல்லாததுனால இந்த சட்டம் பொருந்தாது. அப்போ பழங்குடியினரா இருந்தா பொருந்தக்கூடிய ஒரு சட்டம் பழங்குடியினரா இல்லாத பொருந்தாத மாதிரி அங்க இருக்கக்கூடிய எஸ்டேட்ல வேலை பார்க்கக்கூடிய கம்பெனி அதிகாரிகளுக்கு துறை இருக்காங்க, மேனேஜர்ஸ் இருப்பாங்க, அதிகாரிகள் அலுவலக அதிகாரிகள் இருப்பாங்க, காட்டு அதிகாரிகள் இருப்பாங்க. இவர்களுக்கெல்லாம் அந்த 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 நிறுவனம் உத்தரவாதம் செய்யுது, அவர்களுக்கான மாற்று வேலையை உத்தரவாதம் செய்யுது. அதே தகுதியோடு, அதே அனுபவத்தோடு, அதே சூழலோடு, அங்கீகாரத்தோட அவர்களுக்கு மாற்று வேலை கொடுக்கப்படும். மாற்று சூழல், அந்த அவங்களுக்கு இங்க இருக்கிற மாதிரியே வீடு இருக்கும், அவங்களுக்கு இங்க இருக்கிற மாதிரியே ஊதியம் இருக்கும். இதே இதோட தேயிலை தோட்ட தொழிலாளிக்கு அப்படி இல்லை. தேயிலை தோட்ட தொழிலாளிக்கு இன்னைக்கு வேலைக்கு சேர்றவருக்கும் 30 ஆண்டு அனுபவம் இருக்கிற, 25 ஆண்டு அனுபவம் இருக்கிற இன்னொரு தொழிலாளியும் ஒரே தான். ஊதியம் ஒண்ணு, சூழல் ஒண்ணு. இவங்களுக்கு நல்ல திறன் படைத்த தொழிலாளி, அதனால கூடுதல் ஊதியமா அப்படியெல்லாம் இல்லை. அப்போ அதே மாற்றுங்கிற பேர்ல எஸ்டேட் அந்த நிறுவனத்துக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய வேற ஒரு எஸ்டேட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அது இருக்கிற ஏறக்குறைய இப்போதைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள இருக்குது. 700 கிலோமீட்டர் தொலைவுல வால்பாறை பக்கத்துல முடியுது. ஏன் 700 கிலோமீட்டர் தாண்டி போனாலும் அதே ஊதியம், அதே சூழல், அங்கேயும் இதே வாழ்க்கை தான். இங்கதான் சிக்கல் வருது. சோ ஒண்ணு கிடையாது. இப்போ அங்க வேலை பார்க்கக்கூடிய கம்பெனி அதிகாரிகளுக்கு மாற்று கம்பெனி கொடுக்குது ஊதியத்தோட சூழலோட. அங்க இருக்கக்கூடிய தபால் நிலையத்துல பணியாற்றக்கூடிய அரசு அதிகாரிகள், இதர அங்க தங்கி இருந்து இருக்கக்கூடிய பள்ளியினுடைய ஆசிரியர்கள், பள்ளி ஆசிரியர்கள், உயர்நிலை பள்ளி ஆசிரியர்கள், தபால் நிலையத்துல பார்க்கக்கூடிய ஊழியர்கள், ரேஷன் கடையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், இப்படி எல்லாருக்கும் உத்தரவாதம் செய்யப்படுது. ஆனா தொழிலாளர்களுக்கு மட்டும் இல்லை. அதனால நிச்சயமாக அங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் எல்லாருக்கும் ஒரே நிலைதானா அப்படின்னா இல்ல. மொத்தமும் அவதிக்குள்ளேயும் பாதிப்புக்குள்ளேயும் சிக்கலுக்குள்ளும் உள்ளாக்கப்படுறது தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் மட்டும்தான்.